அனைவருக்கும் என் இனிய தமிழ் நல் வணக்கங்கள். என் பெயர் Niranjana. நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தமிழும் நானும். இந்த தலைப்பை கேட்டவுடன் என் இதயம் பெருமிதத்தில் துள்ளுகிறது. ஏனெனில் தமிழ் என் தாய்மொழி, என் அடையாளம், என் உயிரோசை. எனக்கு தமிழ் என்றால் என்ன? தமிழ் என் தாயின் குரல், என் தந்தையின் பெருமை, என் நண்பர்களின் நகைச்சுவை, என் இதயத்தின் ஓசை. நான் தமிழில் சிந்திக்கிறேன், தமிழில் கனவுகள் காண்கிறேன், தமிழில் உணர்கிறேன். எனவே தமிழும் நானும் என்றால் அது வெறும் தலைப்பு அல்ல, என் வாழ்க்கையின் உறவு. தமிழ் என்னை வடிவமைத்தது, என் எண்ணங்களை வளர்த்தது, என் மனதை நெகிழ வைத்தது. தமிழ் கற்றால் நாகரிகம் கற்கிறோம், தமிழ் பேசினால் மனிதம் பேசுகிறோம். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். அது உண்மை. தமிழ் கற்கும் போது சொற்களை மட்டுமல்ல, பண்பாட்டையும் கற்கிறோம். தமிழ் என்பது வெறும் மொழி அல்ல, அது நமது மரபு, மதிப்பு, மனிதநேயம். உலகின் பழமையான இனிமையான மொழிகளில் ஒன்றாக தமிழ் பெருமையுடன் நிற்கிறது. திருவள்ளுவர் நமக்கு தந்த திருக்குறள் இன்று உலகம் முழுவதும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அவரது வரிகள் 1000 ஆண்டுகள் கடந்தும் நம் வாழ்வுக்கு வழிகாட்டுகின்றன. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. ஒரு எழுத்தின் மூலம் உலகை ஆரம்பித்த அந்த அகரம் தமிழின் உயிர்தான். தமிழை நேசிப்பது பெருமை மட்டுமல்ல, பொறுப்பும் கூட. நம் மொழியை பாதுகாப்பது நம் கடமை. நாம் தமிழை நேசித்தால் தமிழ் நம்மை என்றும் உயர்த்தும். தமிழை வளர்ப்போம், தமிழில் வாழ்வோம், தமிழை என்றும் உலகை உச்சிக்கு கொண்டு செல்வோம். நன்றி, வணக்கம்.